அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்துல நம்ம பார்க்க போறது திருப்பதி கோவிலுக்கு சென்றால் வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்துவிடும் 3 ராசிகள். திருப்பதிக்கு செல்லவே கூடாத ராசிக்காரர்கள் இருக்காங்க. அவங்கள யார் யாரு அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே திருப்பதிக்கு சென்றா நம்ம வாழ்க்கையில திருப்பம் வரும்னு சொல்லுவாங்க. உண்மைதான். திருப்பதி நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோவிலா அமைஞ்சிருக்குது. சொல்ல போனா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறவங்க, பண கஷ்டம் இருக்கிறவங்க தமிழ் மாதத்துல வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை திருப்பதிக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா 12, அதாவது ஒரு வருடம் முடிகிறதுக்குள்ளார அவங்க மிகப்பெரிய அளவு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகளே அமையும். இது அனுபவ உண்மையும் கூட. திருப்பதிக்கு அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒன்று. திருப்பதி ஏற்றம் கொடுக்கக்கூடியதும் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒன்றாவே அமையும். ஆனா அது எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கவே இருக்காது. ஒரு சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி போனா அவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு மேன்மை கிடைக்கும். ஆனா ஒரு சில பேருக்கு திருப்பதி போனா கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு அடி உழுக ஆரம்பிக்கும். அதாவது எல்லாருக்கும் இல்ல, ஒரு சில குடும்பங்களுக்கு நீங்க கேட்டு பாருங்க, அனுபவத்திலும் உணர்ந்திருப்பீங்க. ஒரு சில குடும்பத்துல சேர்ந்தவங்க வந்து திருப்பதி போனாங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலியில யாராவது ஒருத்தர் இறந்து போகலாம், அல்லது திருப்பதி போயிட்டு வந்த உடனேயே ரத்த காயங்கள் ஏற்படும், அல்லது மிகப்பெரிய அளவு கடன்ல ஏதாவது ஒரு கடன்ல சிக்குவாங்க. ஒரு சில பேர் திருப்பதியிலிருந்து வீடு வந்து சேர்றதுக்குள்ளாரையே ரத்த காயங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இது திருப்பதிக்கு உண்டான ஒரு பலன். இது எல்லாருக்குமே கிடையாது, ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி நடக்கும். அப்படி நடக்கிறவங்க கண்டிப்பா திருப்பதி போகவே கூடாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய தன்மை எல்லாருக்கும் ஏற்றதா இருக்கவே இருக்காது. காரணம் ஏன்னா இந்தியாவிலேயே சந்திரனுடைய தாக்கம் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரே இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது திருப்பதி மலை தான். சந்திரனோட சக்தி மிகுந்து இருக்கக்கூடிய கோவில் அப்படிங்கிறதால நம்மளோட மன நிம்மதி மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். ஆனா சில பேருக்கு மன நிம்மதிக்கு பதிலாக மனக்கலக்கம் ஏற்பட ஆரம்பிக்கும். இவங்க திருப்பதி போயிட்டு வந்துட்டு இருந்தாவே மனதில் நிம்மதி இல்லாமல் ஒரு கலக்கமான சூழ்நிலையிலே காணப்படுவாங்க. அதே போல் ஸ்ரீராமானுஜர் எந்திர சக்கரங்கள் பதித்திருக்கிறதால அங்க இருக்கக்கூடிய சக்தி எல்லாருக்குமே ஏற்றதா இருக்காது. ஒவ்வொருத்தருக்குமே அவங்க குடும்ப தகுந்தாற் போல மாறுபாடு அடைய ஆரம்பிக்கும். இது குடும்பம் சார்ந்ததா இருக்கும். அதாவது தனிப்பட்ட ஒரு நபரா தாக்காது, குடும்பம் குடும்பமா வரும். ஒரு குடும்பம்னு எடுத்துட்டிங்கன்னா அவங்க தாத்தாக்கு பாதிப்பு இருந்தால் கண்டிப்பாக பேரனுக்கு பாதிப்பு வரும். அந்த மாதிரி குடும்பம் குடும்பமாக மாற்றக்கூடிய ஒன்று. பணக்கார சாமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழுமலையான்ல தரிசனம் பண்ணும்போது நமக்கு நன்மை கிடைக்கும். ஆனால் எல்லாருக்கும் கிடையாது. இதுல முக்கியமா ஒரு 3 ராசிக்காரங்க இருக்கு. இந்த 3 ராசிக்காரங்க வந்து நிச்சயமா திருப்பதிக்கு தொடர்ந்து அடிக்கடிக்கு போகவே கூடாது. முதல்ல அந்த ராசி யாருன்னு சொல்லிடுறேன், அப்புறம் ஏன் எதுக்குன்னு சொல்றேன். சிம்ம ராசி, தனுசு ராசி, கும்பராசி. இந்த 3 ராசிக்காரங்க திருப்பதி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க மனதுல சலனம் கண்டிப்பா ஏற்பட ஆரம்பிக்கும்.
அதே போல கடன் பிரச்சனையில இவங்க சிக்க ஆரம்பிப்பாங்க. இவங்க தொடர்ந்து திருப்பதிக்கு போகவே கூடாது. அதாவது ஒரு தடவை போகலாம், வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தால் தப்பே கிடையாது. அடிக்கடி இந்த 3 ராசிக்காரங்க திருப்பதி போயிட்டு இருந்தாங்கன்னா சந்திரனுடைய தாக்கத்தால கண்டிப்பா இவங்களுக்கு பொருளாதார ரீதியா மிகப்பெரிய அளவு பாதிப்புகள் ஏற்படும். சந்திரன் இவங்களுக்கு சாதகக்காரனா இருக்கிறது கிடையாது. அதனால இவங்க மிகப்பெரிய அளவு கடனாளியா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார வளத்தை இது கொடுக்காது, அது மோசமான நிலையை ஏற்படுத்தும். இவங்களை தவிர மற்றவங்க கிளம்பலாம். வாஸ்துப்படி ஒரு இடத்துல வடகிழக்கு மூலையானது பள்ளமாவோ தெற்கு பகுதி உயரமாக இருந்தா அந்த இடம் பிரபலம் அடைஞ்சதா இருக்குன்னு சொல்லுவாங்க. திருப்பதி வடகிழக்குல அருவி பாய்ந்த பள்ளத்தாக்கு இருக்கு. தெற்கு மலைப்பகுதியில இயற்கையாக அமைந்திருக்கிறதால இந்த இடம் மிகப்பெரிய புகழை கொடுக்கக்கூடிய ஒன்றாவே இருக்கு. இந்த இடத்துல பிரபஞ்ச சக்தி நேரடியாகவே அதிகமாக அந்த மலையில ஈர்க்கப்படக்கூடிய தன்மையும் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா திருப்பதியில பெருமாளா முருகரா அப்படிங்கிற சர்ச்சையும் மிக நீண்ட காலமாகவே எழுந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பெருமாளும் ஒரு சில நாட்கள்ல அவரு அங்க சிவபெருமானாதான் காட்சி கொடுக்குறாரு. அதனால எல்லாருக்கும் ஏற்ற கடவுளா இருக்காது. நான் சொன்ன ராசிக்காரங்க உங்க அனுபவத்துல திருப்பதி போயிட்டு வாங்க. கண்டிப்பா ஒரே ஒரு தடவை தான் போறீங்க அப்படின்னா போயிட்டு வந்த முதல் தடவையே உங்களுக்கு ஏதாவது சின்னதாக கடன் பிரச்சனை வரும். ஆனால் தொடர்ந்து மட்டும் எக்காரணத்தை கொண்டு போயிடாதீங்க, இது பெரிய அளவு பாதிப்பு வரும். மற்றவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்றேன். தமிழ் மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு தமிழ் மாதமும் தொடங்கக்கூடிய முதல் திங்கட்கிழமை நீங்க மட்டும் திருப்பதிக்கு ஒரு வருடம் எப்படியாவது போய் பெருமாளை தரிசனம் பண்ணிடணும். ஒரு வருடத்துக்கு இடையில ஒரு நாள் மிஸ் ஆகாம ஒவ்வொரு மாதம் தொடங்கக்கூடிய முதல் திங்கட்கிழமை நீங்க திருப்பதியில போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த 12 மாதங்கள் முடியிறக்குள்ளார உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு முன்னேற்றத்தை உங்க அனுபவத்திலே உணர முடியும். இது பல பேர் கண்டு வெற்றி கண்ட முறை. சித்தர்கள் இந்த முறையை குறிப்பிட்டிருக்காங்க. நிறைய பேர் ஆன்மீக பதிவை இதை கொடுத்துருக்காங்க. அதே போல் எனக்கு தெரிந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு டாக்ஸி, கோயம்புத்தூர் சம்மந்தமான ஒரு டாக்ஸி, ஓவர் நைட்டில் மிகப்பெரிய அளவு அவங்க ஃபேமஸாக இருக்காங்க. அவங்களும் இதை பயன்படுத்திருக்கதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். மிகப்பெரிய அளவு கோயம்புத்தூர்காரங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் சொன்னதை வச்சு அவங்க இந்த முறையை பயன்படுத்ததான் நான் கேள்விப்பட்டேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.